6 மணி நேரம் தான் நான் தூங்குறேன் அப்படின்னா, இன்றைக்கே எனக்கு 1 மணி நேரம் கம்மியாக இருக்குது. வார கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 7 மணி நேரம் கம்மியாக இருக்குது. இதனால உடல் ரீதியாக பல விதமான ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸ் வரலாம். பாராசோம்னியாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது தூக்கத்தில் நடக்கிறது. சில பேர் தூக்கத்துலேயே அவங்கள அறியாமல் போய் சாப்பிட்டுட்டு கூட வருவாங்க. அந்த மாதிரி தூக்கத்தில் இருக்கிற பிரச்சனைகள் பல விதமானது. ஆல்கஹால் குடிக்கிறவங்களுக்கு தூங்கினதாக அவங்க நினச்சிப்பாங்க. பட் நான் ஒரு ஸ்லீப் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த தூக்கம் வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கமோ நல்ல தூக்கமாகவோ இருக்காது. ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரத்த சோகை, முக்கியமாக அயர்ன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரலாம். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வரலாம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வரலாம். எந்த விதமான ஒரு வலி இருந்தாலும் இந்த ரெஸ்ட்லெஸ் லெக்ஸ் வரலாம். அதனால தூக்கம் அஃபெக்ட் ஆகலாம். ருட்டீன் ஒரு மாஸ்டர் செக்கப்பில் எல்லாருக்கும் இது பண்ணணுன்றது அவசியமே இல்லை. ஒரு ஸ்க்ரீனிங் மாதிரி என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற விதமான ஸ்லீப் டெஸ்ட்டு தேவைப்பட்டால் மட்டும் பண்ணுறது அவசியம். nammadoctor channel நேயர்களுக்கு என்னோட வணக்கம். நான் வந்து doctor N Ramakrishnan, critical care and sleep medicines American board certified specialist, Apollo ஹாஸ்பிட்டல்ஸில் senior consultant and director of critical care services, plus director at Nidra Institute of Sleep Sciences. இது வந்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் ஸ்லீப் மெடிசன் கிளினிக்.
தூக்கமின்மையினால இறப்பே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே.
தூக்கமின்மைன்றது ஒரு நாள் விஷயம் இல்லை. எல்லாருக்குமே நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு நாள் தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். அது வந்து வேலை காரணமாக இருக்கலாம், இல்லை வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு நாள் 2 நாள் நம்ம தூங்காமல் இருந்தோம்னா அதனால உடனே பெரிய பிரச்சனை எல்லாம் வராது. ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்லீப் டெட் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி எனக்கு 7 மணி நேரம் தூக்கம் என் உடம்புக்கு தேவை, ஆனால் 6 மணி நேரம் தான் நான் தூங்குறேன் அப்படின்னா இன்றைக்கே எனக்கு 1 மணி நேரம் கம்மியாக இருக்குது. வார கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 7 மணி நேரம் கம்மியாக இருக்குது. ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 365 மணி நேரம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி போக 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 அவங்க ஸ்லீப் டிப்ரிவேஷன், தேவையான அளவுக்கு அவங்களுக்கு தூக்கம் கிடைக்கலன்னா, நான் 1 மணி நேரம்ன்றது கம்மி உதாரணம் கொடுக்குறேன், இன்னும் கூட நிறைய கம்மியாக நிறைய பேர் தூங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அக்யூமுலேட் ஆகிட்டு இருக்கும்போது இதனால உடல் ரீதியாக பல விதமான ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸ் வரலாம். முக்கியமாக பிபி நிறைய பேருக்கு கண்ட்ரோல் இல்லாமல் போகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ப்ராப்ளம் இதனாலேயே வரலாம். ஸ்ட்ரோக் வரலாம். சுகர் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் போகலாம், இல்லாத இருக்கிறவங்களுக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே வர்றதுனால தான் கண்டிப்பாக இதனாலேயே உயிருக்கு ஆபத்தான கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இப்போ தூக்கமின்மைக்காக நீங்கள் கொடுக்குற சிகிச்சை முறைகள் என்னென்ன, என்ன மாதிரியான பேஷண்ட்ஸ் உங்ககிட்ட வராங்கன்னு?
எங்ககிட்ட வர ப்ராப்ளம்ஸ் என்ன மாதிரி பேஷண்ட்ஸ் வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1 தூக்கமின்மை. தேவையான அளவுக்கு தூக்கம் கிடைக்கலனாலோ இல்லை நல்ல குவாலிட்டி ஸ்லீப் இல்லைனாலோ. அதாவது சில பேர் வந்து நான் தூங்குறேன் 6 மணி நேரம் 7 மணி நேரம், ஆனால் எனக்கு காலையில் எழுந்தால் ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ஸ்லீப் குவாலிட்டி டிஸ்டர்ப்டாக இருந்தாலோ குவான்டிட்டி கம்மியாக இருந்தாலோ இதை இன்சாம்னியான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் பல பேர் வருவாங்க. ரெண்டாவது ஒரு பெரிய குரூப் ஆஃப் பீப்புள் நீங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூக்கம் வரவங்க. ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஸ்லீப் ஆப்னியான்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து குரட்டை விடுறவங்களுக்கு அவங்க உடலுக்கு தேவையான அளவுக்கு மூச்சு காற்று போகாததுனாலையும் ஆக்சிஜன் லெவல் குறையிறதுனாலையும் அவங்களுக்கு காலையில் எழுந்தால் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருக்கும். எப்போ பார் வந்து ஒரு டயர்ட்னஸ், உட்காந்துட்டே தூங்குவாங்க, வண்டி ஓட்டும் போது தூங்குவாங்க, ஆக்சிடென்ட்ஸ் ஆகிட்டு வருவாங்க சில பேர். வேலையில் அவங்க தூக்கம் வருது, அதனால ப்ரொடக்டிவிட்டி குறையுது, பர்ஃபார்மன்ஸ் குறையுது, சில பேர் வேலையே இழக்கிறோம் இதனால அப்படின்ற மாதிரி வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ தூக்கம் இல்லாதவங்க வருவாங்க, ரொம்ப தூக்கம் இருக்கிறவங்களும் வருவாங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஃப்ராக்மெண்டட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தூங்குவாங்க, கரெக்டான நேரத்தில் போய் படுத்துருவாங்க, ஆனால் அடிக்கடி முழிப்பு வரும் ராத்திரி முழுக்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சில பேர் வருவாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே நிறைய கேள்வி கேட்டீங்க அபவுட் இந்த சர்க்கேடியன் ரிதம் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கரெக்டான நேரத்தில் தூங்க முடியாதவங்க, ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்களோ ஜெட்லாக் இருக்கிறவங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வருவாங்க. இது மட்டும் இல்லாமல் பேராசாம்னியாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது தூக்கத்தில் பேசுறது, தூக்கத்தில் நடக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வருவாங்க. சில பேர் தூக்கத்துலேயே அவங்கள அறியாமல் போய் சாப்பிட்டுட்டு கூட வருவாங்க. அந்த மாதிரி தூக்கத்தில் இருக்கிற பிரச்சனைகள் பல விதமானது. இங்கே நாங்கள் வந்து எந்த விதமான தூக்க பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே பார்ப்போம். தூக்க பிரச்சனைகள் மட்டும்தான் இங்கே பார்ப்போம். உணவு முறை அப்படின்னா முக்கியமாக கரெக்டான வேளையில் சாப்பிட்றது ஒரு அவசியமான விஷயம். ராத்திரி தூங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னாடி சாப்பிட்றது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நைட் வந்து ரொம்ப ஹெவியாக சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவோம். யூஸ்வலாக லைட் டின்னர் சாப்பிட்டீங்கன்னா ஃபுல் வயிற்றோடு நம்ம போய் படுத்தோம்னா அதுவே தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். ரெண்டாவது வந்து ஸ்பைசி ஃபுட், ரொம்ப காரமாகவோ அந்த மாதிரிலாம் நைட் சாப்பிட்டோம்னா அதனால சில பேருக்கு ஆசிடிட்டி அந்த மாதிரிலாம் ட்ரிகர் ஆகும். அந்த மாதிரி உணவுகள் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்க நைட்டுன்றது சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்லீப் இன்டியூசிங் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். சில பேருக்கு வந்து பால், அதில் வந்து ட்ரிப்டோஃபேன், செரட்டோனின்ற கெமிக்கல்லாம் இருக்குது. பால் குடித்தா சில பேருக்கு தூக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணும். வாழைப்பழம், அப்புறம் வந்து பாலில் ஒரு சொட்டு தேன். உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா you can have some honey with that. அப்புறம் கேமமைல் டீன்னு ஒரு விதமான டீ இருக்குது, அதெல்லாம் குடித்தா நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
போதை குடிச்சாதான் தூக்கம் வருது. போதைக்கு அடிமையானவங்கெல்லாம் அந்த தூக்கத்துக்காக தான் அந்த போதையை குடிக்கிறதா சொல்கிறாங்க, தூக்கமே இல்லைன்னு. ஆனால் அதுவே அதை தொலைச்சிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஸோ மது பழக்கம் கூடவே ஸ்மோக்கிங், இது ரெண்டுமே வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு அது இருந்தால் தான் எங்களால் தூங்க முடியுது அப்படின்வாங்க. அது முற்றிலும் ஒரு தப்பான ஒரு விஷயம். ஆல்கஹால் குடிக்கிறவங்களுக்கு தூங்கினதாக அவங்க நினச்சிப்பாங்க. பட் நான் ஒரு ஸ்லீப் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த தூக்கம் வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கமோ நல்ல தூக்கமாகவோ இருக்காது. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு அந்த ஹேங் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாளுமே வந்து அந்த ஒரு நல்ல தூங்காத ஒரு ஃபீலிங்கோட கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல், ஒரு ஃபோக்கஸ் பண்ண முடியாமல், ப்ரொடக்டிவிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அது தூக்கம் வந்து அவங்க நல்லா தூங்குறேன்னு நினச்சிக்கிறது ஒரு மாயை தான். அது நல்ல தூக்கம் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி கஃபீன் ஆர் ஸ்மோக்கிங், இது வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நான் ஸ்மோக் பண்ணாலோ காஃபி குடித்தாலோ எனக்கு தூக்கத்தை அஃபெக்ட் பண்ணாது, இன்ஃபேக்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. இதுவும் அதே மாதிரி எனி ஸ்டிமுலண்ட் நம்ம நைட் அதை வந்து யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்மளோட தூக்கம் வந்து ஃப்ராக்மெண்டடாக இருக்கும், லைட்டாக இருக்கும். அது ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கமாக இருக்காது. இது மட்டும் இல்லாமல் நான் ஸ்லீப் ஆப்னியா, அந்த குரட்டை விடுறதை பற்றி பேசினேன். ஆல்கஹால் குடிக்கிற அன்னைக்கு எல்லாருக்குமே அந்த குரட்டை அதிகமாக இருக்கும். ஸ்லீப் ஆப்னியா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் அன்னைக்கு அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுவும் ஒரு ப்ராப்ளம்.
மாஸ்டர் செக்கப் எல்லாத்துக்கும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தூக்கத்துக்கு என்னென்ன மாதிரி செக்கப் இருக்குது, அடிக்கடி பரிசோதிச்சுக்கிறதுக்கு என்னென்னன்றது சொல்லுங்க.
தூக்கத்துக்கு செக்கப் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மற்றபடி நம்மளுடைய உடம்பு எல்லாம் நல்லபடியாக இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியது அவசியம். இந்த க்ரானிக் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லுவோம். பிபிஓ, சுகரோ, ஆஸ்மாவோ, எந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம், இது எது இருந்தாலும் அதனாலேயே தூக்கம் அஃபெக்ட் ஆகலாம். இன்ஃபேக்ட் அதற்கு சாப்பிடக்கூடிய மாத்திரைகள்னால கூட சில பேருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகலாம். ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் எது இருந்தாலும் அதை முதல்ல ரெகுலராக டாக்டர்கிட்ட பார்த்து அதை ட்ரீட் பண்ண வேண்டியது அவசியம். இதை தவிர வந்து நீங்கள் எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் தூக்கத்தை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுகர் இருக்கவங்களுக்கு சில பேருக்கு வந்து ரெஸ்ட்லெஸ் லெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கால் வந்து மரத்து போகிற மாதிரி இருக்கும், இழுக்கிற மாதிரி இருக்கும், காலை ஆட்டிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். படுத்தா உடனே வந்து ஒரு ஸ்டில்லாக தூங்க முடியாமல் எழுந்து நடந்தால் பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அயர்ன் டெஃபிஷியன்சி அனீமியா, அதாவது ரத்த சோகை, முக்கியமாக அயர்ன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரலாம். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வரலாம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வரலாம். இது மட்டும் இல்லாமல் எந்த விதமான ஒரு வலி இருந்தாலும், அது வந்து முதுகு வலியாக இருந்தாலும் முட்டி வலியாக இருந்தாலும் எந்த வலி இருந்தாலுமே இந்த ரெஸ்ட்லெஸ் லெக்ஸ் வரலாம். அதனால தூக்கம் அஃபெக்ட் ஆகலாம். எதுக்காக நான் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தூக்கத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக் டெஸ்டோட முக்கியமாக எதனாலெல்லாம் தூக்கம் அஃபெக்ட் ஆகுமோ அதெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அந்த ரெகுலர் health செக்கப்பில் வந்து ஒரு நம்ம பிளட் கவுண்ட் எப்படி இருக்குது, தைராய்டு நார்மலாக இருக்கா, கொலஸ்ட்ரால் நார்மலாக இருக்கா, பிபி சுகர் எல்லாம் நார்மலாக இருக்கா, கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் நார்மலாக இருக்கா, லிவர் டெஸ்ட் நார்மலாக இருக்கா அப்படின்னு ரெகுலர் செக்கப் பண்ண வேண்டியது அவசியம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கூட வந்து குரட்டை இருந்தாலோ இல்லை டே டைமில் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு எப்பவும் தூக்கம் வருது, உட்காந்துட்டே தூங்குறேன், வண்டி ஓட்டும் போது தூங்குறேன், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஸ்லீப் டெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணுவோம். இந்த ஸ்லீப் ஸ்டடி அப்படின்றது வந்து பாலிசோம்னோகிராம் அப்படின்னு சொல்லுவோம். பாலிசோம்னோகிராம்ன்றது என்னென்னா, ஒரு ஸ்லீப் லேபில் பல விதமான விஷயங்களை மானிட்டர் பண்ணுவோம். முக்கியமாக வந்து இந்த இஇஜி அப்படின்னு சொன்னோம். இந்த மூளையில் இருக்கிற அந்த வேவ்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை வச்சு எப்படி தூங்குறீங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். லைட் ஸ்லீப்பா, டீப் ஸ்லீப்பா, தூங்கும் பொழுது வந்து குரட்டை விடுறாங்களா, இல்லை அந்த குரட்டை விடும்போது அவங்க மூச்சு விடுறது நார்மலாக இருக்கா, ஆக்சிஜன் லெவல் நார்மலாக இருக்கா, ஹார்ட் ரேட் நார்மலாக இருக்கா, இல்லை கை கால்களை ரொம்ப மூவ் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி பல விதமான விஷயங்களை மானிட்டர் பண்ணுறது பேர் தான் பாலிசோம்னோகிராம். இதனோட வேரியன்ஸ் நிறைய இருக்குது. இந்த ஸ்லீப் ஸ்டடிலேயே வந்து வெறும் குரட்டைக்கு மட்டும் பார்க்கறதுக்கு வீட்லேயே கூட டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது போர்ட்டபிள் ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவோம். இதில் எந்த விதமான டெஸ்ட் உங்களுக்கு தேவை அப்படின்றத ஒரு டாக்டர் பார்த்து தான் முடிவு எடுக்க முடியும். நம்மளா வந்து இதை ஒரு ருட்டீன் ஒரு மாஸ்டர் செக்கப்பில் எல்லாருக்கும் இது பண்ணணுன்றது அவசியமே இல்லை. ஒரு ஸ்க்ரீனிங் மாதிரி என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற விதமான ஸ்லீப் டெஸ்ட்டு தேவைப்பட்டால் மட்டும் பண்ணுறது அவசியம். எதுக்காக திரும்ப திரும்ப நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஸ்மார்ட் வாட்சஸ்ன்னு இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா நான் எப்படி தூங்குறேன், லைட்டாக தூங்குறேன்னா, டீப்பாக தூங்குறேன்னா, எவ்வளோ நேரம் தூங்குறேன், எல்லாமே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. இது ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னாலும் இன்னொரு விதத்தில் பல பேருக்கு ஒரு பயத்தை கொடுக்குது, பதட்டத்தை கொடுக்குது. நான் வந்து தினம் பார்க்குறேன், ரொம்ப கம்மியாக எனக்கு தூக்கம் கிடைக்குது அப்படின்றதே வந்து ஒரு ஆங்ஸைட்டி நிறைய பேர் கிரியேட் பண்ணுது. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கிறது நல்லது தான் ஒரு விதத்தில். பட் இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அதுவே நம்மளோட ஹெல்த்தை இன்னும் பாதிக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக அந்த இன்ஃபர்மேஷனை டாக்டர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ட்ரீட் பண்ணுறது will be better. தூக்கத்தை பற்றின பல சந்தேகங்களுக்கு ஹோப்ஃபுல்லி நான் வந்து பதில் சொல்ல முயற்சி பண்ணேன். பட் இது வந்து கொஞ்ச நேரம்தான். இன்னும் மீண்டும் சந்திப்போம். நிறைய உங்களுக்கு இன்னும் சந்தேகங்கள் இருக்கலாம். அதை பற்றி நீங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறோம். கடைசியாக நான் எல்லாருக்குமே சொல்ல விரும்புறது ஒன்றே ஒன்று தான், குட் நைட். ஏன்னா good night is essential for a good day.